Hello friends, welcome to Amammavin Asathal channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த stray dogs பற்றி, தெருநாய்கள் பற்றி நிறைய டிபேட், நிறைய வாக்குவாதங்கள் இப்போ போயிட்டுருக்கு. இது வந்து எங்களுக்கு நடந்த, அதாவது எங்களோட காருக்கு நடந்த ஒரு சம்பவம் தான். நீங்கள் பார்ப்பீங்க, கார் வந்து பார்க்கிங்கில் தான் பார்க் பண்ணி வச்சுருக்கோம் எங்கள் ஃப்ளாட்குள்ளே. அதுக்குள்ளே அந்த stray dogs வந்து எவ்வளோ அந்த காரை வந்து என்ன பாடுபடுத்துதுன்னு பாருங்கள். இது நாங்கள் வந்து டாக் ஹேட்டர்ஸும் இல்லை, டாக் லவ்வர்ஸும் கிடையாது. நாங்கள் வந்து ஜஸ்ட் காமனர்ஸ் தான். ஸோ இந்த வீடியோ பார்த்தாவே தெரியும் அந்த டாக்ஸ் வந்து எவ்வளோ அது ஃபெரோஷியஸாக, எவ்வளோ ஆக்ரோஷமாக அந்த வேலையை பண்ணுதுன்னு பாருங்கள். காரை ஒன்றும் இல்லை, கார் கவர் போட்டு வச்சுருக்கோம். அந்த கார் கவரை மட்டும் டேமேஜ் பண்ணாமல் காரே வந்து பயங்கரமாக டேமேஜ் பண்ணி வச்சுருக்குங்க. இது வந்து நைட் நடந்தது. ஸோ டே டைம்னா ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்க இல்லை ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களே பார்த்துருப்பாங்க. நாங்கள் கொஞ்சம் வந்து என்ன பண்ணியிருக்கலாம், இதை வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம், தடுத்துருக்கலாம். தெரியல தடுத்துருக்க முடியுமா? அது கிட்ட இவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்குங்க. கிட்ட போனால் என்ன பண்ணும்? காருக்கு நடந்த நிலமை நமக்கு கூட நடக்கலாம். இது அதுவும் நைட்டு 12:30 அரௌண்ட். இது வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் எங்களுது. ஸோ வந்து வீடியோ கொஞ்சம் கிளியராக இருக்காது சிசிடிவிலேருந்து எடுத்ததுனால. நைட் 12:30க்கு நடந்ததுனால எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. காலையில் போய் பார்த்தா கார் இருந்த நிலமை வந்து அவ்வளோ ரொம்ப டேமேஜ் இருந்தது. நான் வந்து காலையில் நாங்கள் கார் இருந்த நிலமை வந்து ஃபோட்டோ எடுத்து லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். இது வந்து இன்சூரன்ஸே எங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணோம். பட் இன்சூரன்ஸ் வந்து ஃபுல்லாக கவர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டிய மாதிரி இருந்தது. அரௌண்ட் 20,000 ஆச்சு டோட்டலாக. இது காரோடு போனதுனால ஓகே. இது வந்து மனுஷங்களுக்கு வீட்டில் சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்க, அவங்க வந்து இந்த நாய்ங்க கிட்ட மாட்டினா என்ன ஆகிறது? ரொம்ப பேட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. பாருங்கள், இது காலையில் நாங்கள் பார்த்தோம். அந்த சைட் பேனல் ஃபுல்லாக எல்லாமே ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு கார். இது ஜென்ரல் அவேர்னஸ் வீடியோ தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இந்த stray dogs பற்றி உங்கள் கமெண்ட்டை கீழே ஷேர் பண்ணுங்கள். இது எவ்வளோ பேருக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்கள் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஜஸ்ட் அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுங்க, கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லுங்கள். கொஞ்சம் அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இந்த வீடியோ. Thank you friends.